இட்லி சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதை தட்டை போட்டு இப்படி மூடிடணும்ப்பா. இப்போ அரை கிலோ நெல்லிக்காய் இருக்குப்பா, அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து இந்த புளியில் போட்டு வைக்கணும். ஆவியில் வேகணும்ப்பா நெல்லிக்காய். அரை கிலோ நெல்லிக்காய் வந்து வேக வச்சுட்டோம்ப்பா. இதை வந்து மூடி போட்டு மூடிடுவோம். வேகவும் பார்த்துக்குருவோம். அப்பா எப்படி வந்துருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, நெல்லிக்காய் வந்து நல்லா அந்த அளவுக்கு மலர்ந்துக்குச்சு பார்த்தீங்களா. இதை பூராமே நம்ம கொட்டையை எடுத்துட்டு இப்படி தட்டில் எடுத்து வச்சிடணும். எடுத்துட்டு உரிச்சிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. பாருங்கள் எப்படி கலர்னு பார்த்தீங்களா. உரிச்சிட்டு எல்லாத்தையும் உரிச்சிட்டு பார்த்துக்கலாம்ப்பா. வேக வச்சது எந்த அளவுக்கு மலர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா நெல்லிக்காய். உரிச்சிட்டு நம்ம நெல்லிக்காய் மிட்டாய் செய்ய போகிறோம்லப்பா. இப்போ வந்து கருவேப்பிலையும் போடுறோம். கருவேப்பிலையை பூரா உருவி போட்டு இதை வந்து சாராக எடுத்துருவோம்ப்பா. இந்த கருவேப்பிலையை வந்து அரைச்சிட்டு வந்து பார்த்துக்குறோம்ப்பா. எடுத்துக்கிட்டோம்லப்பா. இப்போ ஐம்பது இஞ்சி எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம அரைச்சிருவோம். இப்போ கருவேப்பிலை காமிச்சலப்பா அரைச்சிருந்தோன்னு அது வந்து ஜூஸாக எடுத்துக்கிடுவோம். கெட்டியாக தான் இருந்துருக்கும். ஏன்னா அப்படியே போட்டால் உங்களுக்கு சக்க மாதிரி இருக்கும்ல. அந்த கருவேப்பிலை, நெல்லிக்காய், இஞ்சி, நாட்டு சர்க்கரை இப்படி போட்டு பண்ணையில் நம்மளுக்கு இந்த மிட்டாய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. முடிக்கும் நல்லது, கண்ணுக்கும் நல்லது, நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து நல்லா ரத்தம் ஊறும். அதுக்காக தான் இப்படி நம்ம இப்படி பண்ணுறது. ஏன்னா நெல்லிக்காய் வந்து சக்கையாக போட்டுறக்கூடாது, கருவேப்பிலை வந்து சக்கையாக போட்டுறக்கூடாதுப்பா. நான் நெல்லிக்காய்ன்னு சொல்லி மறந்தாப்புல சொல்லிட்டேன். கருவேப்பிலை வந்து இப்படி புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ நம்ம நெல்லிக்காய் இதையும் அரைச்சிட்டு வந்து பார்த்துக்குருவோம். இப்போ நெல்லிக்காய் இஞ்சி போட்டுக்கோம்லப்பா. அதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பேஸ்ட்டாக பண்ணிடணும். இஞ்சி ஏற்கனவே நெல்லிக்காயோட போட்டோம்ல. இப்போ இந்த கருவேப்பிலையை அரைச்சி நம்ம சாராக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அதில் ஊற்றிடுவோம். ஊற்றி அரைச்சிட்டு வந்து பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ நெல்லிக்காய் மிட்டாய் பண்ண போகிறோம்லப்பா. அதுக்கு வந்து அரை கிலோ சர்க்கரை எடுத்துருக்கோம். அதை போட்டுக்கிறோம். அரை கிளாஸ் தண்ணி.
இதை நல்லா கரையிற அளவுக்கு இருந்துக்கிடுவோம்ப்பா. நல்லா சர்க்கரையெல்லாம் கரையட்டும். ஏன்னா மண் இருந்தாலும் இருக்கும்ல, அதனால அப்படியே போடாமல் இப்படி காய்ச்சுறோம். இன்னும் லைட்டாக கரையணும் சர்க்கரை. அரை கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கோம், அதுக்கு அரை கிலோ சர்க்கரை எடுத்திருக்கோம். இஞ்சி ஐம்பது போட்டிருக்கோம், கருவேப்பிலை கொஞ்சம் சாறு எடுத்து ஊற்றிருக்கோம். தேனை மிட்டாய் செய்கிறதுக்கு சர்க்கரை காய்ச்சணும்ல, அதை வந்து வடிச்சுக்கிடுவோம். பாருங்கள் எவ்வளோ கசல் இருக்குன்னு. இப்போ இந்த நெல்லிக்காவை அரைச்சதை நம்ம இப்படி போட்டுருவோம். நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். இஞ்சி ஏன் போடுறோம்னா நல்லா செரிமானம் இதாகும், அதனால நம்ம இஞ்சி போட்டிருக்கோம். கருவேப்பிலை ஏன் போட்டிருக்கோம்னா நம்ம கண்ணுக்கு உடம்புக்கெல்லாம் நல்லது, நல்லா ரத்தம் வரும். இப்போ கருவேப்பிலை யாரும் பச்சையாக சாப்பிட மாட்டாங்களே, இப்படி பண்ணி கொடுக்கையில சின்ன பிள்ளைய வந்து நல்லா சாப்பிடுங்க, நம்மளும் சாப்பிட்டுக்கலாம் பெரியவங்களும். நல்லா ஒரு பதம் வர்ற அளவுக்கு இது நல்லா கிண்டிக்கிறணும்ப்பா. நெல்லிக்காவுக்கு நம்ம வேறு கலர் எதுவுமே கொடுக்கல, குட் கலரு நம்ம நாட்டு சக்கரை கலரே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ஒருத்தவங்க மண்டவளம் போடுவாங்க, நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையை பாருங்களேன் எந்த அளவுக்கு கலராக இருக்குன்னு. இதே நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ வேறு குட் கலர் எதுவுமே நம்ம கலக்கணும் தேவையில்லை. நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. அந்த கருவேப்பிலை அரைச்சி சாறு எடுத்தோம் பார்த்தீங்களா, அது மட்டும்தான்.
இப்போ இந்த நெல்லிக்காய் மிட்டாய் நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கு. ஆனால் இன்னும் திரளணும். திரண்டு நம்மளுக்கு இப்படி பிசைஞ்சு வர அளவுக்கு வரணும்ப்பா. அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டுருக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கிடுவோம். நான் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன்ப்பா. அதுக்கு இதே போதும் நம்மளுக்கு. இது திரண்டு வரவும் நம்ம இறக்கிடணும்ப்பா. நமக்கு இன்னும் கொஞ்சம் அடுப்பில் இது கொஞ்சம் இதாக இருக்கணும். ஒரு அல்வா பார்த்து வரையெல்லாம் இதை எடுத்துடணும். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா நெல்லிக்காய் மிட்டாயி. அடுத்து பார்த்துக்கலாம்ப்பா. இப்போ நெல்லிக்காய் மிட்டாய் நம்ம ரெடி பண்ணிட்டோம்லப்பா. இப்போ பட்டர் ஷீட் போட்டிருக்கோம். அதில் வந்து நெய் லைட்டாக அப்ளை பண்ணிக்குவோம். ஏன் நெய் அப்ளை பண்ணுறோம்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுக்க போகிறோம்ல, அப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா தடவி எடுத்துடணும். நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் மிட்டாய் நம்மளை ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நம்ம நெய் தடவுறோம். இந்த செஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை வந்து இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுப்பா. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்துக்குருவோம்ப்பா. நெல்லிக்காய் மிட்டாய் வந்து ரெடி ஆயிடுச்சுப்பா. நாலு மணி நேரம் வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கட் பண்ணுறோம். ஃப்ரீசரில் வச்சு தான் எடுத்துருக்கோம்.
நம்ம என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வெட்டிக்கிடலாம்ப்பா. இப்போ மிட்டாய் நெல்லிக்காய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சுலப்பா. இப்போ நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுங்கப்பா. பண்ணி கொடுத்துட்டு எப்படின்னு சொல்லுங்கப்பா. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.